நைஜீரியா நாட்டிலும் அப்புறம் சூடான் நாட்டிலும் கிறிஸ்தவர்கள் கொன்று குவிக்கப்படுகிறத நீங்கள் பார்த்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் பார்த்துட்டு என்னை ரொம்ப மனம் நொந்து போயிட்டேன். நம்ம கிறிஸ்தவ ஜனங்கள் எப்படியாக ஒரு மிருகங்களுக்கு கூட அப்படியே அடித்து கொல்ல மாட்டாங்க. அவர்களுடைய பணங்கள் நடு வீதியில் குவிக்கப்பட்டிருக்குது. அந்த குவிக்கப்பட்ட இடத்துல அவங்க நின்று என்ன செய்கிறாங்கனாக்கா ஒவ்வொருத்தராக கொன்று குவிக்கிறாங்க. ரத்தம் சொட்ட சொட்ட தப்பி ஓடுறவங்களையும் சுட்டு கொல்றாங்க. கொன்னுட்டு அந்த முஸ்லீம் தீவிரவாதிகள் என்ன செய்கிறாங்கன்னா அவர்களுடைய மந்திரத்தை சொல்கிறாங்க. ஏன்னா எவ்வளோ பேர் கொன்று குவிக்கிறாங்களோ அவங்களுக்கு அவ்வளோக்கு வந்துட்டு என்னன்னாக்கா அவங்க மதத்தை நிலைநாட்டுறாங்களாமா. அதனால் அவங்களுக்கு என்ன செய்வாமா, சொர்க்கத்தில் அதிகமான இடம் கிடைக்கணுன்ற ஒரு மூட நம்பிக்கையினால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த முஸ்லீம் தீவிரவாதிகள் வந்து என்ன செய்கிறாங்க, அந்த இதை வந்துட்டு கிறிஸ்தவ ஜனங்களை கொன்று குவிக்கிறாங்க. இது எத்தனை பேர் நம்ம பார்த்தோன்னு தெரியாது. இந்த யூடியூப்பில் எத்தனையோ காரியங்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் இதெல்லாம் பார்த்து என்ன செய்யணும், இதுக்காக ஜெபிக்கணும்னு சொல்லி எனக்குள்ளே நேற்று ஒரு பாரம் வந்துச்சு. நம்ம எது எதுக்கோ உபவாசம் போட்டு ஜெபிக்கிறோம் இல்லைங்களா. இன்றைக்கி மிஷினரிமார்களுக்காக அழிஞ்சு போக மிஷினரிக்காகவும் கிறிஸ்தவ பிள்ளைகளுக்காக நம்ம எத்தனை பேர் பாரத்தோடு ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். இந்த நாளில் நம்ம நைஜீரியா தேசத்துக்காகவும் அந்த சூடான் நாட்டில் நடக்கிற அந்த காரியத்துக்காகவும் நம்ம ஜெபிக்கலாம். எல்லாரும் சேர்ந்து சபையார் எல்லாரும் சேர்ந்து நம்ம அதை அவர்களுக்காக ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் நீதியும் நிறைந்த எங்கள் நல்ல நேச தகப்பனே, அப்பா உம்முடைய வேதத்திலே கர்த்தாவே சோத்திர ராஜாவே அப்பா நன்றி வேத வசனம் சொல்லி இருக்குது அப்பா. அப்பா இஸ்மவேலை குறித்து சொல்லி இருக்குது அப்பா, அவன் துஷ்டனாய் இருப்பான் என்றும் அவனுடைய கைகள் அநேகருக்கு விரோதமாய் இருக்கும் என்றும் தகப்பனே, அநேகருடைய கரங்கள் அவர்களுக்கு விரோதமாய் இருக்கும் சொல்லி அந்த வேத வசனம் இந்த நாட்களில் நிறைவேறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ராஜாவே. அப்பா இந்த முஸ்லிம் கர்த்தாவே சோத்திர ராஜா தீவிரவாதிகள் ஆண்டவரே கிறிஸ்தவத்தினுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாதபடி தகப்பனே அப்பா அந்த சூடான் நாட்டிலும் அப்பா நைஜீரியா தேசத்திலும் கர்த்தாவே அப்பா ஊழியக்காரர்களையும் மிஷினரி மார்களையும் தகப்பனே ஆண்டவரே அப்பா கொன்று குவித்து கொண்டிருக்கிறார்களே தகப்பனே சோத்திர ராஜாவே. அப்பா இதை கேட்க நீ கடந்து வருவீராக தகப்பனே சோத்திர ராஜா. அங்க இருக்கிற ஜனங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், கிறிஸ்தவ பிள்ளைகளுக்காக. என் ஜனங்கள் அழிந்து போகாதபடி தகப்பனே, எஸ்தர் ராஜாத்தி தன் ஜனங்களுக்காக தகப்பனே அப்பா ஆமான் மூலியமாய் வந்த கர்த்தாவே ரகசிய ஆலோசனைகளை அழித்து போடும்படியாக அப்பா மொர்தெகாயின் மூலியமாய் எச்சரிக்கப்பட்டு எஸ்தர் ராஜாத்தி தன் ஜனங்களை காப்பாற்றும்படியாக தகப்பனே அப்பா 3 நாள் உபவாசித்து ஜெபித்தாள் கர்த்தாவே. ஆண்டவரே சோத்திர ராஜாவே, அப்பொழுது அங்கு யூத ஜனங்கள் காப்பாற்றப்பட்டார்கள் என்று நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம் ராஜா. அப்படியாக எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம். அப்படியாக தகப்பனே அப்பா அந்த சூடான் நாட்டில நைஜீரியா தேசத்தில் அழிந்து கொண்டிருக்க கர்த்தாவே என் ஜனங்களுக்காக நாங்கள் பரிதவிக்கிறோம் தகப்பனே. கிறிஸ்தவ பிள்ளைகள் எங்கள் சகோதரிகள் கர்த்தாவே, சகோதரர்கள் கர்த்தாவே சோத்திர ராஜா, அவர்களை பாதுகாக்கும்படியாக அப்பா அவர்களுக்கு உதவி செய்யும்படியாக தேவ கர்த்தாவே நியாயத்தீர்ப்பு இறங்கும்படியாக உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற கர்த்தாவே அந்த முஸ்லிம் தீவிரவாதிகளுக்கு கர்த்தாவே ஒரு சரியான பாடத்தை புகட்டும்படியாக தகப்பனே உம்முடைய அப்பா மகிமை இறங்கி வருவதாக தகப்பனே சோத்திர ராஜா அங்கு கிரியை செய்வீராக தகப்பனே. அப்பா உம்முடைய நாமம் தரிப்பிக்கப்பட்ட பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்களாக தகப்பனே. அப்பா எப்படி கொன்று குவிக்கிறார்கள் தகப்பனே, அவர்கள் பிணங்கள் வீதியிலே அப்பா கொன்று குவிக்கப்படுகிறது அப்பா, ரத்த ஆறு ஓடுகிறது ஆவியானவரே அப்பா சோத்திர, அதை காண கண் கொள்ள முடியல தகப்பனே. அப்பா ஒரே குடும்பத்துல 330 பேரை கொன்று குவித்திருக்கிறாங்க. அதை தப்பி ஓடி சென்றவர்களை கூட சுட்டு மன இரக்கமில்லாதபடி தகப்பனே அப்பா அந்த கொடியவராய் காணப்படுகிறாங்களே தகப்பனே சோத்திர ராஜா. ஏசப்பா அவர்களை ஒன்னா சந்திங்க, மனம் திரும்ப உதவி செய்யுங்க. இல்லை என்னால் தேவ கிரியை நடப்பிக்கப்படட்டும் தகப்பனே. நீ சும்மா இருப்ப, நான் உனக்காக யுத்தம் செய்வேன்னு சொன்னீங்கல்லப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்காக நீங்க யுத்தம் செய்ய கடந்து வருவீராக தகப்பனே. அங்க இருக்கிற ஜனங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. அப்பா சிறு குழந்தைகள் கூட கர்த்தாவே பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுகிறார்கள் ஆவியானவரே. அப்பா சோத்திர தகப்பனே, ஆண்களை கொன்று குவித்து பெண்களை கர்த்தாவே மானபங்கப்படுத்தி கர்த்தாவே அவர்களை கொலை செய்கிற அந்த கொடூர எண்ணம் படித்த கர்த்தாவே முஸ்லிம் தீவிரவாதிகளை என் தேவன கர்த்தர் சந்திப்பீராக தகப்பனே. சோத்திர ராஜாவே சந்திப்பீராக தகப்பனே. அப்பா நன்றி தகப்பனே, நீதி செய்வீராக தகப்பனே. இன்னும் எந்தெந்த நாடுகளில் இப்படியாக தகப்பனே வெளிக்கு வராத இன்னும் எத்தனையோ நாடுகள் உண்டு கர்த்தாவே. அப்பா சோத்திர அந்த நாடுகளில் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற மிஷினரிமார்கள் பாதுகாக்கப்படுவார்களாக, ஊழியக்காரர்கள் பாதுகாக்கப்படுவார்களாக என் தேவனே. அப்பா கிறிஸ்தவ பிள்ளைகள் பாதுகாக்கப்படுவார்களாக தகப்பனே. உம்முடைய நாமம் தரிப்பிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் பாதுகாக்கப்படுவார்களாக தகப்பனே. அப்பா நீர் அப்படி பாதுகாப்பை கட்டளை போற தயவுக்காக ஸ்தோத்திரம். அப்பா நைஜீரியா மீது சூடான் நாட்டின் மீது கர்த்தாவே உம்முடைய ரத்தத்தை தெளிங்க தகப்பனே. அந்த அப்பா கொலை வெறியின் ஆவியை இயேசுவின் நாமத்தினால இந்த தேசத்தை விட்டு கடிந்து அப்புறப்படுத்துகிறோம் தகப்பனே. நன்றி ராஜா. அப்பா நீர் அப்படி செய்ய போற தயவுக்காக உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திர தகப்பனே. என் ஜனங்கள் பாதுகாக்கப்படுவார்களாக, என் ஜனங்கள் பாதுகாக்கப்படுவார்களாக, என் ஜனங்கள் பாதுகாக்கப்படுவார்களாக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜாவே. அப்பா நீர் அப்படி செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போற தயவுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன் தகப்பனே. நன்றி ராஜாவே.
ஏசப்பா, எல்லா துதி கன மகிமை யாவையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் தந்த எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.